சிவமந்திரமே யுகதர்மம். ஜெகன்மாதா வாலை மனோன்மணி தாய் திருவடிகள் போற்றி. குருவே நம சிவாயம். இந்த காணொளியில் நாம் பார்க்க இருப்பது இருபத்தி ஓரு ஒளி தெய்வங்களின், அதாவது வசிய தெய்வங்கள், இவர்களுடைய சித்து மார்க்கம் மற்றும் இவர்களின் பிரயோகத்திற்கான வசிய ஆகர்ஷண கர்மங்களுக்கான சைவ அண்டகுரு சர்வாஞ்சனம் பற்றி தான் நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த சைவ அண்டகுரு சர்வாஞ்சனம் இருபத்தி ஓரு நாளில் உங்களுக்கு சித்து கைவல்யமாகும். மந்திர ஜபம் அதிகமாக ஜபிக்க தேவையில்லை. தினம் நூற்றி எட்டு உரு போதுமானது. நாற்பத்தி எட்டு நாளில் ஒளி தெய்வங்களின் பூரண சித்து கைவல்யமாகிவிடும். ஒளி தெய்வங்களின் ஆதி மந்திரங்களை ஜபம் செய்வதால் சகல வசியமும் தனவசியம், ஜனவசியம், திரிலோகவசியம் சித்தியாகிவிடும். இதில் சேர்க்கக்கூடிய சைவ ஐங்கோல மூலிகை இதுவரை நீங்கள் கேள்விப்படாததாக இருக்கும். நம்முடைய வாலயோக மெய்ப்பொருள் மந்திர வித்தை குருநிலை புத்தகத்தில் நான் கொடுத்துள்ளேன். இந்த மூலிகை ஒளி தெய்வங்களுக்கு மட்டும் அஞ்சனத்துடன் கருவாக சேர்த்து பயன்படுத்த வேண்டும். ஏற்கனவே சைவ அண்டகுரு மற்றும் ஏரழிஞ்சில் சைவ ஐங்கோலங்கள் சேர்த்துள்ள நிலையில் இவற்றிற்கே, இந்த குருவுக்கே குருவாக விளங்கக்கூடிய இந்த மூலிகை தைலம் மற்றும் வெண்கடுகு மற்றும் சிவனார் வேம்பு தைலம் சேர்த்து ஒளி தெய்வங்களுடைய மந்திரங்களை உருவேற்றி உயிர் பெறச் செய்து படையல் பலி பூஜை கொடுத்து சித்தி செய்த அஞ்சனம் இதுவாகும். சகலவிதமான ஒளி தெய்வங்கள் மற்றும் வசிய தெய்வங்களின் சித்து கைவல்யமாகவும் வசிய ஆகர்ஷண பிரயோக காரியங்களுக்கும் இந்த அஞ்சனத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இருபத்தி ஓரு ஒளி தெய்வங்களுக்கும் இந்த ஒரே சர்வவசிய அஞ்சனம் போதுமானது. பணவரவு, வசிய காரியங்களுக்கான தேடலில் உள்ளவர்களுக்கு மற்றும் சொத்து சம்பந்தமான வழக்குகள் உள்ளவர்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரவும் இந்த சர்வவசிய அஞ்சனம் பயன்படுத்தி கொள்ளலாம். கோட்டீஸ்வர பிராப்தம் ஜாதகத்தில் இல்லாதவர்களும் நாளடைவில் பெரிய செல்வந்தர்களாக மாறிவிடுவார்கள்.
தொழில் நிறுவனங்கள் மற்றும் வியாபாரம் செய்பவர்களும் இந்த இருபத்தி ஓரு ஒளி தெய்வங்களின் சித்து எடுத்துக்கொண்டால் ஆன்மீகத்திலும் மாந்திரீகத்திலும் சகல வசிய சக்திகளையும் தேஜஸ், முகவசியம், திடீர் அதிர்ஷ்டம், அரச பதவி, தொழில் வளம் பெற்று சிறப்படைவார்கள். சிறிய முயற்சிகள் இருந்தாலே பெரிய பலன்களை அடைய முடியும். உங்கள் ஜாதகத்தில் பாக்கியஸ்தானங்களின் அடிப்படையில் உங்களுக்கான ஒளி தெய்வம் கண்டறிந்து தரப்படும். நவராத்திரி திருநாட்களில் ஆறாம் நாள் இந்த பூஜை ஆரம்பிக்க இருபத்தி ஓரு நாளில் மந்திரம் சித்தியாகும். தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் பூஜை தொடர பூரண சித்தி கிடைக்கும். வசியம் மற்றும் ஆகர்ஷண கர்மங்களில் நீங்கள் யோகிகளாக விளங்குவீர்கள். தேவையுள்ளவர்கள் மட்டும் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பி விவரம் பெற்றுக்கொள்ளுங்கள். முன்பாகவே மூன்று நாட்களில் நீங்கள் பணம் செலுத்தினால் நான் தயார் செய்து தருகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் வீரமாகாளி அன்னையருள், ஜெய் வராகி அன்னையருள்.